கோவை சிவானந்தா காலனி பகுதியில் பாஜக மக்கள் சேவை மையம் சார்பில் சுயம் திட்டத்தின் கீழ் ஐம்பது பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரங்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் கலந்து கொண்டு ஐம்பது பெண்களுக்கு தையல் இயந்திரங்களை வழங்கினார் இந்நிகழ்வில் உரையாற்றிய வானதி சீனிவாசன் ஐம்பது பெண்களுக்கு தையல் இயந்திரங்கள் வழங்கப்படுகிறது பாஜக அரசியல் அதிகாரத்திற்காக வேலை செய்கின்ற கட்சி அல்ல பிரதமர் ஒவ்வொரு நாளும் நாட்டிற்காகவும் மக்களுக்காகவும் உழைத்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார் மேலும் அரசியல் என்பது அதிகாரத்திற்காக அல்ல எனவும் மக்கள் சேவை செய்வதற்காகவே எனவும் கூறினார் தொடர்ந்து பேசிய அவர் பெண்கள் எப்பொழுதும் எங்களுடன் தொடர்பிலேயே இருங்கள் எனவும் உங்களுக்கு தேவையான அரசு கடன்களை வாங்கித் தருவதாக நாங்கள் இருக்கிறோம் என தெரிவித்தார் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்தார் தெற்கு சட்டமன்ற தொகுதியில் சுயம் என்கின்ற திட்டத்தின் வாயிலாக பெண்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுகின்ற அந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக இன்று போஸ்மின் நகர் பகுதியிலே பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள் வசிக்கின்ற இந்த பெண்களுக்கு அதுவும் அவர்களுடைய கல்வியாகட்டும் வேலை வாய்ப்பாகட்டும் ஒரு சிறந்த இடத்தை கொடுக்கின்ற மாநிலம் என்கின்ற பெயர் தமிழகத்திற்கு எப்போதும் உண்டு அதிகமாக உயர்கல்வி கற்கின்ற பெண்கள் அதிகமாக வேலைக்கு செல்கின்ற பெண்கள் என்று பெண்களுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுக்கின்ற தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தின் கீழாக ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற கிரிமினல் சம்பவங்கள் அதிர்ச்சியை உருவாக்குகிறது அதாவது பொது இடங்களில் அல்லது இரவு நேரங்களில் மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் ஒரு குற்ற சம்பவம் நடைபெறுவதற்கும் பாதுகாப்பாக இருக்கும் என்று நம்பப்படுகின்ற கல்வி நிலையங்கள் வேலை செய்கின்ற அலுவலகங்கள் பொது போக்குவரத்து பகுதிகள் இங்கெல்லாம் பெண்களுக்கு எதிரான பாலியல் சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது மாநில அரசு பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி கவலைப்படுகிறதா என தெரியாத சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது நேற்று அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பழ பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளாக ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவல் அதிர்ச்சி அளிக்கிறது வேதனை அளிக்கிறது மாநில அரசு ஏன் இதில் மாநில அரசு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா கைது செய்யப்பட்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகி சரிங்க கட்சியில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல செய்கிற கிரிமினல் குற்றத்துக்கு எப்படி கட்சி பொறுப்பாகும் அப்படின்னு கூட நியாயமான ஒரு சில கேள்வி வைக்கலாம் ஆனால் நேற்று நடந்த பெண்களுக்கு எதிரான பெண்கள்னா அந்த குறிப்பிட்ட மாணவிக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர் துணை முதலமைச்சரை சென்று சந்திக்கக்கூடிய அளவிற்கு அந்த கட்சியிலே ஒரு முக்கியமான பொறுப்பில் இருப்பவர் அவர் வந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களோடு இருக்கின்ற ஃபோட்டோலாம் சமூக வலைத்தளங்களில் இருக்குது அதனால தான் எங்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சமீப காலமாக நடக்கின்ற குற்றங்களில் ஒரு பேட்டர்ன் இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வைக்கிறார் குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் கட்சியினுடைய பொறுப்புகளை அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த அதிகாரத்தின் வாயிலாக குற்ற செயல்களிலிருந்து தப்பிக்க முடியும் என்கின்ற அந்த துணிச்சலோடு இம்மாதிரியான குற்றங்களில் ஈடுபடுகிறார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சி கருதுகிறது மாநிலத்தினுடைய முதல்வர் பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற கொடுமைகளுக்கு முடிவு கட்ட வேண்டுமென்றால் யார் யாரெல்லாம் இம்மாதிரி குற்ற சம்பவங்களோடு இருக்கிறார்களோ அவர்களை பற்றி ஒரு தெளிவான புரிதலை அவருடைய அமைச்சர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் கொடுக்க வேண்டும் இந்த சம்பந்தப்பட்ட நபர் இதற்கு முன்பாகவே அவர் மீது பல்வேறு குற்றங்கள் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வருகிறது அதனால் அதிகாரத்திற்கு நெருக்கமாக இருக்கின்ற நபர்கள் குற்றங்களில் ஈடுபடுகின்ற பொழுது எந்தவித தயவு தாட்சியினையும் இல்லாமல் அவர்கள் மீது எடுக்கின்ற நடவடிக்கை என்பது மட்டுமே குற்றவாளிகளுக்கு தகுந்த ஒரு எச்சரிக்கையை கொடுக்கும் என கேட்டுக்கொள்கிறோம் பாதிக்கப்பட்ட மாணவி தைரியமாக வந்து புகார் கொடுத்திருப்பதை நாங்கள் வரவேற்கிறோம் ஏனென்றால் நிறைய வழக்குகளில் சமூகத்தினுடைய பார்வை தன் தனிப்பட்ட வாழ்க்கையின் மீது வருகின்ற ஒரு ஒரு போலியான ஒரு எண்ணம் ஒரு கரை படிந்து விடுமோ நம்மை பற்றி சமுதாயம் என்ன நினைக்குமோ நம்மளோட வருங்கால வாழ்க்கை எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிக்காமல் குற்றம் செய்தவர்களுக்கு எதிராக தைரியமாக துணிச்சலாக புகார் கொடுக்க முன்வந்த மாணவிக்கு எங்களுடைய பாராட்டுக்கள் அவரோடு தார்மீக ரீதியாக பாரதிய ஜனதா கட்சியும் மகளிரணியும் அவரோடு நிற்கிறது இந்த மாதிரியான சம்பவங்கள் இது முதல் முறை அல்ல பல்வேறு முறை ஏன் அந்த கட்சியினுடைய மகளிர் நிர்வாகிகளே வெளிப்படையாக வந்து கூறுகின்ற அளவிற்கு அங்கு பெண்களுக்கான சுதந்திரம் என்பது எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்துகிறோம் அதனால் தமிழக அரசு இது போன்ற வழக்குகளில் நடவடிக்கை கடுமையாக எடுப்பதோடு பாதுகாப்பான சூழ்நிலையை பெண்களுக்கு உருவாக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கிறோம் ஏனென்றால் இன்று ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் பெண்கள் படிப்பதற்காக வெளியே செல்கிறார்கள் வேலைக்கு வெளியே செல்கிறார்கள் அவர்களை சமுதாயம் ஊக்கப்படுத்த வேண்டும் ஐம்பது சதவீதம் நம்ம சமுதாயத்தில் இருக்கின்ற பெண்கள் அவர்கள் வெளியே வருகின்ற பொழுது அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கின்ற விதமாக மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறோம் இருபத்தி ஆறு வீர்பால் திவாஸ் என்கின்ற வீர குழந்தைகள் தினத்தை பாரத பிரதமர் மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இரண்டிலே அறிவித்தார் பஞ்சாபிலே சீக்கிய குருமார்களுடைய பத்தாவது குருவான குரு கோவிந்த் சிங் அவர்களுடைய இரண்டு இளம் குழந்தைகள் ஆறு வயதும் ஒன்பது வயதுமுடைய ஜொராவர் சிங் ஃபத்தேசிங் என்கின்ற இரண்டு குழந்தைகள் மொகலாய தளபதி வாசிர் கான் அவரால் கொடுமைப்படுத்தப்பட்டு மதமாற்றத்திற்கு நிர்பந்தப்படுத்தப்பட்டு மதமாற்றம் முடியாது என்கின்ற காரணத்தால் உயிரோடு சமாதி வைக்கப்பட்ட அந்த இரண்டு குழந்தைகளுடைய நினைவு தினத்தை இன்று மத்திய அரசு அறிவித்திருக்கிறது இந்த நாளில் அந்த வீர குழந்தைகளுடைய தியாகத்தை உறுதியை போற்றி பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அதுபோல சீக்கிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த நாட்டிற்கு கொடுத்திருக்கின்ற பங்களிப்புகள் அவற்றை பற்றியெல்லாம் கூட பல்வேறு அரங்க கூட்டம் வாயிலாக இன்று பாரதிய ஜனதா கட்சி நாடு முழுவதும் விளக்கி சொல்கிறது கோவையிலே கூட இன்று காலையிலே நான் ஒரு கல்லூரி நிகழ்விலே கலந்து கொண்டு அந்த குழந்தைகளுடைய வீர வரலாற்றை பேசினே போல இன்று மாலை குருத்வாராவிலே கோவையில் இருக்கின்ற குருத்வாராவிலே அங்கு ஒரு பிரார்த்தனை நிகழ்ச்சிக்காக மாநிலத்தினுடைய தலைவரும் வர இருக்கிறார் ஆக பாரதிய ஜனதா கட்சி இந்த வீர குழந்தைகள் தினத்தை நாடு முழுவதும் அனுசரித்து கொண்டிருக்கிறது நூறாண்டு நேற்று ஆரம்பிச்சிருக்குதான் இல்லை இல்லை நேற்று தான் வந்து மறைந்த பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களுடைய அந்த நினைவிடத்தில் நானும் நேற்று இருந்தேன் அந்த நிகழ்ச்சி பாரதிய ஜனதா கட்சி அங்கே ஏற்பாடு பண்ணிச்சு நாட்டினுடைய ஜனாதிபதி முதல் கொண்டு அத்தனை பேரும் நேற்று அங்கே அவருக்கு மரியாதை செலுத்தணும் அவருடைய தபால் தலையும் வெளியிடப்பட்டிருக்கு இதற்கு பின்பாக இந்த ஒரு வருட காலம் அவருடைய நூற்றாண்டு விழாவினை கட்சி ரீதியாகவும் அரசு ரீதியாகவும் கொண்டாடுவதற்கு எல்லா ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியாக வரும் நேற்று நல்லாட்சி தினம் என்று குட் கவர்னன்ஸ் டே இன்று கோயம்புத்தூரில் கூட பாரதிய ஜனதா கட்சி அது தொடர்பாக செலிப்ரேட் பண்ணாங்க அதனால் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்கள் தகுந்த திட்டமிடலோடு நடக்கப் போகிறது

அதனாலதான் சொல்றேங்க பாதிக்கப்பட்ட பெண்கள் ஏன் புகார் கொடுக்க வரமாட்டேங்கிறாங்கன்னா உடனே அவங்களை பற்றி அவங்களோட கம்ப்ளீட் டீடைல வெளியில் கொடுக்கறாங்க கொடுத்ததற்கு பின்பாக ஒன்று அவர்கள் முன்வந்து அந்த பிரச்சனையை மேல எடுத்துட்டு போக முடியல இன்னொன்று அவர்கள் மிரட்டப்படுகிறார்கள் மறைமுகமாக நிர்பந்திக்கப்படுகிறார்கள் அதனால தான் அந்த அடையாளத்தை வெளியிடக்கூடாதுங்கிறோம் இன்சென்சிட்டிவ் போலீஸ் மட்டும் இல்லைங்க இன்சென்சிட்டிவ் கவர்மெண்ட் இது அதனால் தான் இதெல்லாம் நடக்குது அரசியல் கட்சி ஆரம்பித்த நடிகர் விஜய் வந்து களத்துக்கு வராமல் வீட்லேயே வந்து புகைப்படுறது மரியாதை செலுத்துறது தலைவருக்கு மரியாதை ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க அதை எப்படி பார்க்குறீங்க அரசியல் கட்சி தலைவராக வந்து அரசியல் கட்சி தலைவருக்கு வந்து களத்துக்கு வர வேண்டிய ஒரு சூழல் இருக்கா அது என்ன எப்படி பார்க்குறீங்க அரசியல் அப்படிங்கிறதே மக்களோட களத்தில் நிற்கிறது தான் அரசியல் நீங்கள் வந்து எந்த பகுதியில் இருந்தாலும் எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் அந்த மக்களோடு நான் நிற்கிறேனா என்பது தான் அரசியல் அதனால் அதை அவர் வந்து எந்த விதத்தில் எடுத்திருக்கார் அப்படிங்கிறத வருங்காலத்தில் பார்ப்போம் அதனால் களத்திற்கு வந்தால்தான் அரசியல் வெற்றி அவர் எவ்வளோ பெரிய நபராக இருந்தாலும் களத்திலே மக்களோடு நிற்காவிட்டால் மக்கள் அந்த இடத்துக்கு வந்து முக்கியமான இடத்த அவங்களுக்கு கொடுக்க போகிறது இல்லை எனவே புஷ்பா விவகாரத்தில் அந்த அள்ளுவரு வெளியில் வந்து தான் ஒரு ஆச்சு ஒரு மாதிரி கல்முழுகள் ஆச்சு அந்த மாதிரி வரும்போது அதை ஒப்பிட்டு பேசுகிறாங்க நாங்கள் வெளியில் வந்தால் விஜய் வந்து இப்போ இருக்கிற அந்த பொலிட்டிக சினிமாட்டிக்கு ஃபேமோடே வெளியில் வரும்போது இன்னும் மக்களோட ஜெல்லாகாமல் இருக்கிற சமயங்களில் வெளியில் வந்தால் அது வேறு விதமான பிரச்சனைகளை வந்து நெருக்கடிகளுக்கு உண்டாகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்பில் சொல்கிறாங்க இன்னுமே வந்துட்டு அவர் அரசியல் தலைவராக அறிவித்த பிறகுமே வீட்டிலே இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு காரணமாக சொல்கிறத எப்படி பண்ணுறாங்க அதாவதுங்க எந்த ஒரு பிரச்சனைக்குமே இரண்டு பக்கங்கள் உண்டு அதனால் அவங்க தரப்பில் இருந்து ஒரு விஷயத்தை வெளியிடுறாங்க ஆனால் அல்டிமேட்டாக என்னன்னா மக்களோட வந்து கலந்து நின்னால் மட்டும்தான் அந்த அரசியல் என்பது அது மக்களுக்கான அரசியலாக அது புரிந்து கொள்ளப்படும் அதனால் அவர் காலம் எடுத்துக்கிறாரா இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சினிமாட்டிக் இதை வந்து மக்களோட ஜெல்லாகிறக்க எவ்வளோ டைம் எடுத்துக்கும் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அதனால் அவரோட சக்ஸஸ்ஸு அவரோட பொலிட்டிக்கல் பார்ட்டியோட சக்ஸஸ் வேணா அவர் என்ன முடிவெடுக்கிறாரோ எடுக்கட்டும் அது ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்கள் எங்கே கருத்து சொல்லணும் எனக்கு என்னென்னா நான் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி இல்லைங்க நான் அதை வெளிப்படையாக பேசக்கூடாதுன்னு நினச்சேன் எம்எல்ஏவோட ஃபண்டில் ஒரு இடத்துல பஸ் ஸ்டாண்டு கட்டுறோம் இல்லை வேறு ஏதாவது ஒரு திட்டம் எடுத்துகிட்டு போகிறேன்னா அங்கே இருக்கிற லோக்கல் கவுன்சிலருங்க ஏதோ அந்த பகுதியை முழுக்க வந்து அவங்க தான் ராஜா மாதிரி வந்து அந்த இடத்துல அந்த வேலையை பண்ண விடாமல் தடுக்கிறாங்க கார்பரேஷன் அதிகாரிங்க எங்களுக்கு பதில் சொல்கிறாங்களே தவிர அவங்கக்கிட்ட போய் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்டுட்டு வந்து எங்களுக்கு சொல்கிறாங்க உதாரணத்தை கொண்டு சொல்கிறேங்க ராமநாதபுரத்தில் எந்த இடம் பா அது எண்பதேட்டரோட பஸ் ஸ்டாண்ட் நான் இந்த வாட்ரு டாக்டரு போ வாட்டர் டேங்க் வச்சுதான் ஏடிஎம் பிரச்சனையாச்சா நான் இவங்களோட பிரச்சனையே வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணேன் அந்த பகுதி மக்கள் கிட்டத்தட்ட முந்நூறு குடும்பம் எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க கமிஷனருக்கு அனுப்பிச்சிருக்கேன் காய்கறிச்சாப்பா முன்னூறு பேர் அந்த குடும்பம் எங்களுக்கு இங்க தான் வேணும்னு கேக்குறாங்க நான் இதை கார்ப்பரேஷன் கமிஷனோட சொல்கிறேன் அதுக்கப்புறம் அங்க வந்து என்ன திரும்பி எனக்கு பதில் சொல்றாங்க நாங்க கவுன்சிலரை சமாதானப்படுத்துகிறோங்கிறாங்க எதுக்கு இங்கே சமாதானப்படுத்தணும் ஒரு மக்களுக்கு தேவையான திட்டத்தை எம்எல்ஏ அங்கே கொண்டு போய் செய்கிறோன்னு சொன்னால் சமாதானப்படுத்துகிறோங்கிற பதில் என்கிட்ட சொன்னால் அப்போ என்ன நடந்துட்டு இருக்குதுங்க அந்தந்த பகுதி வார்டு கவுன்சிலர்னா அந்த பகுதிக்கு அவங்க ராஜா இல்லை எம்எல்ஏ கொடுக்குற ஃபண்டில் நடக்கிற வேலைங்களெல்லாம் எல்லாம் தடுத்து நிறுத்தணும்னு முயற்சி பண்ணுறாங்க இதேமாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இடத்த ஐடென்டிஃபை பண்ணி லோக்கலில் இருக்கிற அதிகாரிகள் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் நான் வந்து ஃபண்டு அலாட் பண்ணுறேன் அதுக்கப்புறம் கார்பரேஷன்லேருந்து கான்ட்ராக்டரை ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து போட்டு வேலையை ஆரம்பிக்க போகும்போது நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த இடத்த பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுக்கு நாங்கள் இன்னொரு ஆளுக்கு கொடுத்துட்டோன்னு சொல்லிவிட்டு லோக்கல் கவுன்சிலர் வந்து எங்களோட வேலையை தடுத்து நிறுத்துகிறாங்க இதை நான் கார்பரேஷனில் சொன்னால் எந்த ஒரு பதிலும் இல்லை அங்கே வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறாங்க ரெண்டு கோடி ரூபாய் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்காக நான் இந்த வருஷம் ஃபண்டில் கொடுத்தேன் ஏன் கொடுத்தேன் நம்ம பகுதியில் அதிகமாக பேராலிம்பிக்காரங்க காரங்க விளையாட்டு வீரர்கள் நல்ல அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க தமிழ்நாட்டிலேயே கோவை மாவட்டத்திலிருந்து அதிகம் பேர ஒலிம்பிக் வீரர்கள் இன்றைக்கி வந்து விளையாட்டு போட்டிகளுக்கு போகிறாங்க அவர்களுக்கு ஒரு ஜிம் மாதிரி பயிற்சி எடுக்கிறக்கு மாதிரி ஒரு இடத்த ஒரு சென்டரை நாம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏன்னா ஒலிம்பிக் கமிட்டியோட சீஃப் பேட்டர்ன் ஆல் இண்டியா பேட்டர்ன் நம்ம பகுதியில் அந்த மாதிரி விளையாட்டு வீரர்களுக்கு உதவி பண்ணணும்னு ரெண்டு கோடி ரூபாய்க்கு நான் வந்து லெட்ரு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருக்குங்களா ஆறு மாத காலத்துக்கு மேலே இடத்த ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க கலெக்டர்கிட்ட பேசியாச்சு நாலு தடவை பேசியாச்சு கார்ப்பரேஷன் கிட்ட பேசியாச்சு ஒரு இடத்த காட்டினாங்க அந்த இடத்துல ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் என்னங்கிறாங்க நீங்கள் கொடுத்த சென்ட்ரலே எங்களால் இதில் பல்கறக்க இடம் பத்தாதுங்கிறாங்க நான் இன்னும் கூட வேறு ஏதாவது பிஎஸ்சி இருந்து கூட சிஎஸ்ஆர் வாங்கிக்கொண்டு வந்து இன்னும் கூட பெருசாக கட்டி கொடுக்குறேன் ஆனால் அந்த நிலத்தை கொடுக்குறதில் ஒரு தயக்கம் இருக்கு அது தயக்கம்னு சொன்னால் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு போகலாம் ஆனால் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறக்கு எதுக்குங்க ஒரு அரசாங்கம் மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசு அவங்க நிறைய திட்டத்தை அறிவிக்கிறாங்க நாங்கள் வரவேற்கிறோம் ஆனால் கோயம்புத்தூரில் மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கு பேராலிம்பிக்கு நாங்கள் கொடுத்த எம்எல்ஏ ஃபண்டுக்கு உடனடியாக கட்டணம் கட்டி தரதுக்கு நிலத்தை வந்து கொடுக்க வேண்டும் எனவும் உங்கள் வாயிலாகவும் இப்போ ஓப்பனாக கோரிக்கை வைக்கிறேன்